இப்போ வாராகி வாராகியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாராகியை நீங்கள் முன்ன, அதாவது ஒரு ஒரு ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வாராகியை வந்து நம்மளால் அதாவது ஒரு மூர்க்கமான தெய்வமாக நம்ம காமிச்சிருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் பிரேதத்தில் உட்காந்துருக்கிற மாதிரி தான் வாராகி வடிவமைக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ எல்லாருமே அவங்கள வந்து நம்ம வழிபடணுங்கிறதுக்காக கொஞ்சம் சாந்த ஸ்வரூபமாக சொப்ன வராகி இந்த மாதிரி லகு வராகின்னு கொஞ்சம் நம்ம நம்ம அவங்க எல்லாரும் வழிபடுற மாதிரி கொஞ்சம் சாந்த ஸ்வரூபியாக மாற்றி இப்போ வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வாராகி வந்து பார்த்திங்கன்னா எல்லா எல்லா விஷயத்துக்குமே நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. முக்கியமாக எதிரிகள், நமக்கு சுற்றி இருக்கிற சூழ்ச்சிகள், நம்மளுடைய துன்பங்கள், இதெல்லாம் வந்து அழிக்கிறதுக்கு தான் இந்த வாராகி வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான தெய்வமாக பார்க்கப்படுறோம். இப்போ நம்ம வந்து வாராகி துதியையும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிறதுக்கு, அதாவது வசிய வசியப்படுத்துறது, அதாவது வசியப்படுத்துகிறவங்க தப்பாக நினச்சிக்க வேணாம், நம்மக்கிட்ட மற்றவங்க அன்பாக இருப்பாங்க. நம்ம எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளை எதிரியாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வசியப்படுத்துறதுக்கு என்ன பாட்டுங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம வாராகி தேவியோடைய துதியை பார்க்க போகிறோம். மோழல் போன்ற முகம்படை மூர்த்தமாய் கேளல் மாமுக கேசவ சக்தியாய் வாழல் கொண்ட வாராகி கலல்வளம் சூழல் கண்டுள்ள கூழல் தொலைப்பமால். இது என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, வாராக மூர்த்தியாக வாராக மூர்த்தியான கேசவனின் சக்தியாக விளங்கும் பன்றியின் முகம் கொண்ட வாராகியை வலம் வந்தால் உங்களை சுற்றி இருக்கும், அதாவது உலகத்தில் உங்களை சுற்றி இருக்கிற சூழ்ச்சி, துன்பம், துயரம் இதிலிருந்து தான் அவள் வந்து உங்களை காப்பாற்றுவா அப்படிங்கிறது தான் இந்த துதி. அதாவது ஸ்ரீ வாராகியோட துதி தான் இது. இருகுலை கோவலம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர் வைரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. பவளம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இரண்டு செவியும் மாணிக்கம். தாள் புஷ்பராகம் அப்படின்னா இரண்டு பாதங்களும் புஷ்பராகம். இரண்டு கண்ணும் குருமணி நீலம், அதாவது இரு விழிகளோ நீலம், இரு கரங்க, அதாவது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நகம் கூர் வைரம் அப்படின்னா நகங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஐரண்டு நகம், அதாவது பத்து நகமும் வைரம். அப்புறம் திருநகை முத்து, புன்னகையோ முத்து, கனிவாய் பவளம், இரு இதழும் பவளம், இடையோ மரகதம். அதாவது என்னென்னா சிறந்த வள்ளி மரகத நாமம், அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இடையோ மரகதம். திருமேனியும் பச்சை மாணிக்கமே, அதாவது உங்களுடைய திருமேனி பச்சையும் சிவப்பும் கலந்த மாணிக்கம் அப்படின்னு இந்த கேசாதி பாத வர்ணனையில் அமன் அமைஞ்ச பாட்டு இது. இதை வந்து நம்ம எல்லாரும், அதாவது மற்றவங்க எல்லாருமே நம்மக்கிட்ட வந்து நல்ல நெருக்கமாக பழகிறதுக்கு, அதாவது நம்ம கூட நல்ல பண்பாக பழகிறதுக்காக, அதாவது இன்னும் சொல்லப்போனால் வசியமாக எல்லாத்தையும் வசியப்படுத்துறதுக்காக இந்த பாட்டை பாடினா ரொம்ப விசேஷம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாராகி அம்மனுடைய வாராகி அம்மனை இப்படி நம்ம புகழ்ந்து அதை நம்ம பாடும்போது அவங்க நமக்கு இந்த மாதிரி எல்லாரும் நம்மக்கிட்ட வசியம் படுற மாதிரி, அதாவது எல்லாரும் அன்பாக இருக்கிறதுக்கு இந்த பாட்டு பாடினீங்கன்னா கண்டிப்பாக அந்த அம்மா உங்களுக்கு அருள் புரிவாங்க. அது இன்னொரு தடவை சொல்கிறேன், எல்லாரும் வசியமாகறதுக்கு இந்த பாட்டு நம்ம இருகுலை கோமலம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீளம் கை கோமேதகம் நகம் கூர் வைரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. எல்லாரும் ஸ்ரீ வாராகியோட அருள் பெற்று நல்லா இருக்கணும். அதுக்காக நானும் வேண்டிக்கிறேன்.